இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. முத்து முத்து பொறிச்சொல் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாவது முத்து. சில வீடுகளில் ஒரு பெண் பிள்ளை பிறந்து விட்டால் என்னுடைய முத்து போல ஒரு ஒரே ஒரு பிள்ளை என்று சொல்வார்கள். ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு அந்த அவரவர்களுக்கு அவர்களுடைய பிள்ளை எப்போதும் முத்து போல இருக்கும், பொன் போல இருக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல் முத்து அழகாக இருக்கும். ஒரு சிப்பிக்குள் ஒரு முத்து விளைவதற்கு பதினைந்து வருடங்கள் செல்லும் என்று அறிந்திருக்கிறோம். ஒரு துளி மழை துளியில் அந்த முத்து வரும். ஆனால் உண்மையான முத்து வந்து அழகாக ஒரு இருக்கும். அதாவது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் சப்பட்டையாக இருக்கும் என்று எமது எமக்கு நகை செய்யும் பத்தர் சொல்லி இருக்கிறார். அதே போல் முத்துக்களில் பல வண்ண நகைகள் ஆபரணங்களை செய்கிறோம். இப்போது எல்லாம் உடுப்புகளில் செருப்புகளில் கூட இந்த முத்து எல்லாம் வைத்து தைக்கிறார்கள். ஆனால் அந்த முத்து வந்து இதுக்காக வளர்க்கப்பட்டு உப்பு தண்ணீரில் வளர்க்கப்பட்டு செய்வது தான் அந்த முத்துக்களாக இருக்கும். முத்து முத்து முத்தாக கண்ணீர் வடிப்பார்கள். பார், முத்து முத்தாக கண்ணீர் வடியுது என்று சொல்லுவார்கள். அதே போல் ஒரு உருண்டையாக அழகாக இருந்தால் முத்து போல வெண்மையாக இருக்குன்னு சொல்லுவார்கள். முத்து போ நிறங்களை பார்த்து சொல்லுவார்கள். முத்தில் எல்லோருக்கும் விருப்பம் இருக்கும். ரெண்டாம் நம்பர்காரர் கூடுதலாக முத்து பவளத்தை அணிவார்கள். அதே போல் முத்தம், நாங்கள் முத்தம் பிள்ளைகளுக்கு வேண்டிய இடங்களில் மு முத்தத்தை கொடுப்போம். அதே போல் ஆமணக்கு விதை, மே மேலாதது சங்கிலி, முட்டை, நவரத்தினத்தில் ஒரு முத்து வந்து முத்து ஒரு இதாக வருகிறது. இவை இவை இவையெல்லாம் அகராதி சொல்லாக வருகிறது. நன்றி, வணக்கம்.